நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
வல்லம் குங்ஃபூ பயிற்சி பள்ளியின் முதலாம் ஆண்டு விழா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா நாட்டார்மங்கலத்தில் Association of Mansoria Kung Fu India Vallam பயிற்சியின் முதலாம் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் உலக சாதனையாளர் கிராண்ட் மாஸ்டர் பஞ்சா தலைமை தாங்கினார். இது தற்காப்பு கலை பயிற்சி மாணவர்கள் தங்களின் சாகச நிகழ்ச்சியை நடத்தினர். சிறப்பு விருந்தினர்களாக N A V R D chairman Balamurali, துணைத் தலைவர் டாக்டர் கிரிதரன், நிர்வாக இயக்குனர் பால்ராஜ், நித தொலைக்காட்சி நிறுவனர் புனிதவேல், கே கே நிறுவனர் குருநாதன், தமிழ்ச்செல்வி, சிறி செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டு பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கி வாழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் நங்கிலி கொண்டான் டியூஷன் சென்டர் ஆசிரியர் திவ்யா செல்வகுமார் தங்கள் மாணவர்களின் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பகுதி வல்லம்ல இன்னைக்கு தற்காப்பு பயிற்சி நடந்தது. எல்லாருக்கும் வணக்கம். என் பெயர் பவ யாழினி. நான் வந்து மகாபலிபுரத்துலேருந்து இங்கே பயிற்சி பண்ணுறதுக்காக வந்தேன். என் கூட சக மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து பண்ணாங்க. எனக்கு வந்து நான் வந்து ஃபோர் இயர்ஸ்லேருந்து குங்ஃபு கற்றுட்டு இருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்குது குங்ஃபு பண்ணுறதுல. இதே மாதிரி லேடிஸ்க்கு first of all self defence பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ என்ன மாதிரி எல்லாருமே வந்து கற்றுக்கிட்டு அவங்களும் தற்காப்புக்கு அவங்களுக்கு முக்கியனால இந்த மாதிரி ஏதாவது ஒரு கலைகள் கற்றுக்கிட்டு அவங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க. எல்லாருக்கும் நன்றி.
அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். என் பெயர் ஆ கௌதம். இன்று விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா நாட்டார்மங்கலத்தில் குங்ஃபு சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. அங்கு நான் கலந்து கொண்டு கலந்து கொண்டேன். அதனால் எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. எங்கள் மாஸ்டர் ரொம்ப நல்லா சொல்லித் தராரு. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சே திவானுஸ்ரீ. நான் இன்னைக்கு குங்ஃபு சாகசத்தில் வந்து ஆம், பரதம் ஆடினேன். அதுக்கு வந்து மாஸ்டர் தான் எனக்கு வந்து சான்ஸ் கொடுத்தாரு. அதனால் அவருக்கு thanks பண்ணிக்கிறேன். Thank you.